ஹாய் மோனிஸ், ரெடியா? நல்லா கவனிங்க, ஒவ்வொரு கப்பா தான் எடுத்து போடணும். Ready. Very good, very good, very good, very good, very good, very good. Super, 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 super. யார் பார்ப்போம், யார் பார்ப்போம், யார் பார்ப்போம், ஃபஸ்ட்டு யாருன்னு பார்ப்போம். Very good, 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 very good. சாய்க்கு நல்லா கிளாப் பண்ணுங்க, சாய்க்கு நல்லா கிளாப் பண்ணுங்க. Super, super. Ready. Very good, very good, very good, very good. Super, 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 super. அப்படிதான். போடுங்க, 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 ஓடுங்க, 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 ஓடி எடுங்க, ஓடி எடு லக்ஸி, ஓடி எடு, ஓடி எடு, ஓடி எடு. Very good, very good, very good, very good Lakshi. ஓடு, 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 ஓடு லக்ஸி, ஓடு லக்ஸி, ஓடு லக்ஸி, வா லக்ஸி, வா லக்ஸி, வா Lakshi. Very good, very good, very good, very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க, லக்ஸிக்கு கிளாப் பண்ணுங்க. போடு, போடு, போடு சிவனியா, போடு, டப்பா போடு, டப்பா போடு, டப்பா போடு, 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 எடு, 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 எடு. சூப்பர், சூப்பர். கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. எடு, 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 எடு. போடு, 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 எடு, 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 எடு. ஒன்று ஒன்றா போடு, ஒன்று ஒன்றா போடு. போடு, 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 போடு. சிவனியா போடு. தேசிய கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. ஓடுங்க, ஓடுங்க, ஓடு, போடுடா ஸ்மைலி, போடு, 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 போடு. Very good, very good, very good, very good. Super, super, super. போடுடா, போடு, போடு, டக்கு டக்குன்னு போடு. விஜயலட்சுமி போடு, ஓடு, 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 ஓடு விஜயலட்சுமி, ஓடு விஜயலட்சுமி, ஓடுடா ஸ்மைலு. ஏய் என்னங்கடா, ஓடுங்கடா. Very good Vijayalakshmi, clap பண்ணு, விஜயலட்சுமி கிளாப் பண்ணு. போடுங்க, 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 போடுங்க. Very good, very good, very good. Super, super, super. அப்படிதான். எந்திரி, எந்திரி, ஓடு பாடீஸ்வரன், ஓடுடா, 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 ஓடுடா பாடீஸ்வரன். சிவானி போடு, போடு, போடு. ஐயோ பார்த்து, பார்த்து, பார்த்து. சிவானி வா, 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 வா. ஓடு, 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 ஓடு. Super, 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 super. Padeeswaran clap பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. சிவானிக்கு கிளாப் பண்ணுங்க, சிவானிக்கு கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Super, super, super. போடுங்க, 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 போடுங்க. போடு, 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 போடு. Very good, very good, very good. ஓடு, ஓடு, ஓடு. ஓடு, ஓடு துளசி, ஓடு பெரியவரிசி, ஓடு, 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 ஓடி, ஓடு பெரியவரிசி, போ, போ, வா, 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 வா. துளசி ஓடு, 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 ஓடு. பெரியவரிசி போடு. ஏ எல்லாரும் பெரியவரிசி கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க.